إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சர்வதேச பிறையை ஏற்று ரமலான் நோன்பை ஆரம்பிப்பது, பெருநாட்கள் கொண்டாடுவது உட்பட மார்க்க விடயங்களை செய்வது பற்றிய குர்ஆன் சுன்னாவின் தீர்ப்பு என்ன என்ற ஒரு அருமையான கேள்வி அழகிய விதத்தில் தொடுக்கப்பட்டுள்ளது. பிறை விடயத்தில் ஒவ்வொரு வருடமும் பரவலாக சர்ச்சை நடைபெறுவதும் எதிரும் புதிருமான கருத்து கூறுவதும் நாம் அனைவரும் அறிந்ததாகும். இந்த விரிவான சர்ச்சை இருந்த போதிலும் உள தூய்மையோடு உண்மைகளை ஏற்று நேர்வழி நடந்து சுவனம் செல்ல விரும்புகின்றவர்களுக்கு இதன் சரியான இறுதியான முடிவை இங்கு நாம் கூறிவிடுகின்றோம். சுவனம் செல்லும் முஸ்லிம் சமூகம் என்பது நபியுடைய காலத்தில் நபியும் நபி தோழர்களும் கொண்ட ஒரு இமாமின் கீழ் வஹியை பின்பற்றுவதற்கு ஒன்றுபட்ட சமூகம்தான் சுவனம் செல்லக்கூடிய முஸ்லிம் சமூகமாகும். ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டு வாழுங்கள் என்பதும் நபி அவர்கள் கூறிய தெளிவான வழிகாட்டலாகும். இந்த ஒற்றுமையின் அடையாளமாக பிறை விடயமும் காணப்படுகின்றது. ஒரே நாளிலே பெருநாள் கொண்டாட வேண்டும். அது நோன்பு பெருநாளாக இருந்தாலும் சரி, ஹஜ்ஜி பெருநாளாக இருந்தாலும் சரி, அதுதான் பெருநாள் தினம் என நபி அவர்கள் தெளிவுபடுத்திய சஹீஹான ஹதீஸ் திர்மிதியிலே எழுநூத்தி ஆறாவது இலக்கத்தில் இருக்கின்றது. ஒற்றுமையின் அடிப்படையை கூறுகின்ற குர்ஆன் வசனம் நான்காவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம். அல்லாஹுக்கு வழிபடுங்கள், தூதருக்கு வழிபடுங்கள், உங்களுடைய அமீருக்கு வழிபடுங்கள். ஏதேனும் ஒரு காரியத்தில் நீங்கள் சர்ச்சைப்பட்டால் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நீங்கள் நம்புவதாக இருந்தால் அதனை அல்லாஹ்விடமும் தூதரிடமும் கொண்டு செல்லுங்கள் என்று குர்ஆன் வசனமும் கூறுகின்றது. ஒட்டுமொத்த மார்க்க விடயங்களிலும் ஒரு இமாமின் கீழ் வஹியை பின்பற்றுவதற்காக ஒன்றுபட்ட ஜமாஅத்தாக இருந்து கருத்து முரண்பாடு ஏற்படும் போது குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் அதிலே நாம் சர்ச்சையை முடிக்க வேண்டும் என்று இஸ்லாம் கூறுகின்றது.
இதன் அடிப்படையில் பிறை என்பது நாம் பார்க்க வேண்டும் அல்லது பார்த்த ஒருவரின் உண்மையான சாட்சியம் கிடைக்க வேண்டும். சாட்சியத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் அனைவரும் உடன்படுகின்றார்கள். ஆனால் அந்த சாட்சியத்திற்கு குறிப்பிட்ட எல்லைகளை ஒரு சிலர் எங்களுடைய நகரத்தில் கண்டால் மட்டும்தான் ஏற்க வேண்டும் என கூறுகின்றார்கள். ஒரு சிலர் எங்களது நாட்டில் கண்டால் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என கூறுகின்றார்கள். முஸ்லிம்களை இணைக்கின்ற முதன்மை மஸ்ஜித் இருக்கின்ற சவுதி அரேபியா, அந்த நாட்டிலுள்ள உயர்மட்ட உலமாக்கள் அவர்களுடைய கூட்டமைப்பில் இருக்கின்ற ஆறு நாடுகள் அந்த நாட்டிற்குள் பிறை கண்டால் மட்டும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஏனைய நாடுகள் அவர்களது முடிவை தீர்மானிக்கலாம் என்ற ஃபத்வாவை வழங்கி இருக்கின்றார். இப்படி பல்வேறு நிலைகள் இருக்கின்ற நடைமுறையிலே குர்ஆன் சுன்னாவின் ஒளியில் ஒரு குர்ஆன் வசனம் நான்காவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம், அதே போன்று இந்த நோன்பு பெருநாள் ஹஜ்ஜி பெருநாளை விவரிக்கின்ற திர்மிதியில் உள்ள சஹீஹான ஹதீஸ், ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் ஒரே நாளில் தான் பெருநாள் கொண்டாட வேண்டும் என்பதை குர்ஆன் வசனம் பொதுவாக கூறுகின்றது. குறிப்பாக அந்த பெருநாள் ஒரே தினத்திலே இருக்க வேண்டும் என மேற்படி ஹதீஸ் கூறுகின்றது. எனவே மிகச் சுருக்கமான குர்ஆன் சுன்னாவின் சரியான நிலைப்பாடு, அனைத்து விடயங்களிலும் வஹியை பின்பற்றுவதற்கு ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டிருப்பவர்கள்தான் உண்மையான நபியை பின்பற்றுகின்ற நேர்வழியிலுள்ள முஸ்லிம்கள் ஆவார்கள். அவர்கள் பிறை விடயத்திலும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும். நடைமுறையிலே சாத்தியமான உலகின் எந்த பகுதியில் பிறை கண்டு அந்த செய்தி கிடைத்தாலும் சஹருக்கு முன்னதாக நோன்பு பிடிக்கக்கூடியதாக அந்த செய்தி யாருக்கெல்லாம் கிடைக்கின்றதோ அவர்கள் நோன்பை ஆரம்பிக்க வேண்டும். அதே போன்று பெருநாள் பற்றிய பிறையாக இருந்தால் பெருநாளை கொண்டாடுவதற்கு குறிப்பாக காலை நேரத்தில் பெருநாள் தொழுகைக்குரிய நேரத்திற்கு முன்னதாக அந்த செய்தி கிடைத்து விட்டால் அந்த நாளிலே பெருநாள் தொழுது பெருநாளாக கொண்டாட வேண்டும். பின்னேரங்களிலே அந்த செய்தி கிடைக்கும் என்றிருந்தால் அந்த நாளிலே நோன்பு நோற்றிருந்தால் நோன்பை விட்டுவிட்டு அதனை பெருநாளாக ஏற்க வேண்டும். தொழுகையை மறுநாள் அந்த தொழுகைக்குரிய நேரத்தில் தொழ வேண்டும் என்பதே மிகச் சரியான குர்ஆன் சுன்னாவின் தீர்ப்பாகும்.
எங்கள் நாட்டில் பிறை கண்டால் மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளுவோம் என எமது சமூகத்தில் மிக அதிகமானவர்கள் இருக்கின்றார்கள். இதற்குரிய காரணம் நபி தோழருடைய செய்கையை தவறாக புரிந்து கொண்டதாகும். சஹீஹ் முஸ்லிமிலே ஒரு வரலாற்று சம்பவம் இருக்கின்றது. மதீனாவிலிருந்து ஷாம் என்ற தூர பிரதேசத்திற்கு சென்ற குரைப் என்ற நபித்தோழர் அங்கிருந்து ரமலானின் பிறையைக் கண்டு நோன்பு பிடித்துவிட்டு ரமலானின் இறுதி பகுதியிலே மதீனாவிற்கு வந்து சேருகின்றார். ஷாமிலே வெள்ளிக்கிழமை பிறை கண்டு நோன்பை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனால் மதீனாவிலே மறுநாள் சனிக்கிழமை பின்னேரம்தான் நோன் பிறை கண்டிருக்கின்றார். மாதத்தின் இறுதியில் வந்து கூறியதால் பெருநாள் விடயத்திலும் அதே குழப்பம் தொடரும் என்ற வகையில் நடைமுறை சிக்கல் இருப்பதால் தூர பிரதேசத்திலிருந்து மாதத்தின் இறுதியில் வந்த தகவலை இந்த நபித்தோழர் ஏற்கவில்லை. இந்த சம்பவத்திற்கு ஷாஃபிஈ மதுஹபின் முதன்மை அறிஞர் இமாம் நவவி அவர்கள் ஒரு பிழையான தலைப்பை இட்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாட்டிற்கும் தனித்தனி பிறை என்று இந்த சம்பவத்திலிருந்து அவர் புரிந்த அந்த தவறான விளக்கத்தை வைத்து இந்த தலைப்பை எழுதிவிட்டார்கள். இது ஒரு ஹதீஸ் போன்று சஹீஹ் முஸ்லிமிலே இந்த தலைப்பு இருப்பதால் இந்த விடயத்தை தான் அதிகமான மக்கள் கையாளுகின்றார்கள். ஆனால் இதிலே ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒரு பிறை என்பதற்கு ஹதீஸிலிருந்து எந்த ஆதாரமும் கிடையாது. ஆகவே இந்த விடயத்தில் உலமாக்கள் இப்படி கருத்து முரண்படுகின்ற விடயத்தில் குர்ஆன் சுன்னாவை வைத்து அலசி சரியானது எது என்று ஒன்றுபடுவது முதன்மை கடமையாகும். இதனை எமது சமூகத்தில் மதுஹபுகள், இயக்கங்கள், தரீகாக்கள் என பிரிந்திருக்கின்ற நிலையில் கருத்து முரண்பாடான விடயத்தை அல்லாஹ் ரசூலின்பால் திருப்ப வேண்டும், எனவே உலமாக்கள் அமர்ந்து கதைக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படை விடயத்தை இவர்கள் செய்வதில்லை. எனவே இது போன்ற பிழைகள் காணப்படுகின்றன. முதலிலே எந்த ஒரு விடயத்தில் கருத்து முரண்பாடு ஏற்பட்டாலும் உலமாக்கள் அமர்ந்து தீர்வு காண வேண்டும் என்பதை அல்லாஹ் கூறுகின்றான். அதே நேரம் இந்த சர்வதேச பிறையா தனித்தனி நாட்டு பிறையா என்றால் திர்மிதியில் உள்ள சஹீஹான ஹதீஸ் மிக தெளிவாக கூறுகின்றது, எந்த நாளிலே நீங்கள் நோன்பு நோட்க ஆரம்பிக்கின்றீர்களோ அதுதான் நோன்புடைய ஆரம்ப நாள்.
நோன்பு பெருநாள் ஹஜ்ஜி பெருநாளும் அதே போன்று அனைவரும் சேர்ந்து ஒரே நாளிலே அதனை செயற்படுத்த வேண்டும் என இந்த ஹதீஸ் கூறுகின்றது. எனவே ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் நடைமுறைக்கு முடியுமான விதத்தில் ஒரே நாளிலே சர்வதேச பிறையாக ஏற்று செயல்படுவதுதான் குர்ஆன் சுன்னாவின் சரியான தீர்ப்பாகும். இதிலுள்ள விரிவான விளக்கங்களோடு இதற்குரிய ஆதாரங்களோடு இந்த உண்மைகளை புரிந்து கொள்ள உலமாக்கள் ஒன்றுபடும் போது அந்த இடத்திலே நாமும் சமூகம் தந்து இந்த உண்மையை தெளிவுபடுத்துவதற்கும் இதிலே தவறுகள் எங்கு இருக்கின்றதோ அதனை ஏற்று திருத்துவதற்கும் நாம் தயாராக இருக்கின்றோம். ஆகவே ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டு வாழ்வது சுவனம் செல்வதற்கு நிபந்தனையாகும். சர்ச்சைகள் ஏற்படும் போது உலமாக்கள் அமர்ந்து குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் தீர்வு காண வேண்டும். சர்வதேச பிறை முழு உலகிலும் நடைமுறைக்கு ஏற்ற அளவில் அனைவரும் ஒரே நாளிலே நோன்பை ஆரம்பிப்பது, பெருநாள் கொண்டாடுவது, இதுதான் குர்ஆன் சுன்னாவின் சரியான நிலைப்பாடு ஆகும்.